இந்த அணு
இப்போ நாங்கள் 10 பேர் நாங்கள் பொறுப்பாளராக பணியாற்றுறதுனால அதை பார்க்குற போது எங்களுக்கு வயிறு எரியுது தலைவரை. 2 நாளாக சாப்பிடல தலைவரை. அதை பார்த்ததுலேருந்து அந்த மன உளைச்சல் ஏற்படுது.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
இந்த கருத்து கணிப்பு பார்த்தோம்னா சார், பிஜேபிக்கு ஃபேவராக தான் இருக்குது. அப்போ வந்து பிஜேபி மத்தியில் வரும்னு நினைக்கிறீங்களா, இல்லை வராதுன்னு நினைக்கிறீங்களா?
நீங்கள் சன் டிவியா?
ஆமாம் சார்.
சன் டிவி தானே? நான் வந்து பொதுவாக தான் எல்லாத்தையும் தானே சொல்கிறேன், எல்லாத்தையும் தான் சொல்கிறேன். மக்கள் அளித்திருக்கிற தீர்ப்பு நாளைக்கு. அப்புறம் எதுக்கு சார் தேர்தல் ஆணையம் கவுண்டிங்னு ஒரு சிஸ்டத்தை வச்சிருக்காங்க? நீங்க எக்ஸிட் போர்ட்லேயே எல்லாத்தையும் சொல்லிட்டு போயிட வேண்டியதானே? ஊடகங்களே எல்லாரையும் நீங்க நிர்ணயிச்சிட வேண்டியதானே? நீங்க அதுக்குன்னு முறை வச்சிருக்காங்களா சார்? தேர்தல் ஆணையம் போலிங்க்குன்னு ஒரு தேதி வச்சிருக்கிறீங்க, தேர்தல் ஆணையம் கவுண்டிங்னு ஒரு தேர்தல் வச்சிருக்கிறீங்க. ஏன்னா வாக்களித்த மையம் மறைஞ்சு போச்சு சார். முதல் கட்டத்தில் 19ஆம் தேதி போட்டது, இன்னைக்கு 4ஆம் தேதி எனக்கு மையே போச்சு, மறந்து போச்சு. இந்த சூழ்நிலையில வந்து நாங்கள் வந்து எக்ஸிட் போலை வச்சுக்கிட்டு எப்போ எடுத்தீங்க எக்ஸிட் போலு? 19ஆம் தேதி இங்கே எடுத்திருக்கீங்க, அங்கே குஜராத்தில் நேற்று எடுத்திருப்பீங்க, 1ஆம் தேதி எடுத்திருப்பீங்க. எப்படி இது வந்து பாசிபிலிட்டியே இல்லை. அதனால எங்களுக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எங்கள் புரட்சித் தலைவர் எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சராக அம்மாவுடைய புனித அரசு இந்த அன்னை தமிழகத்தில் மலர வேண்டும் என்பதற்காக அச்சாரமாக இந்த வெற்றி நாடாளுமன்றத்திலே மக்கள் தீர்ப்பு அளிப்பார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. எங்கள் வாக்கு சதவீதம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்கு சதவீதத்தை யாராலும் சிதைக்க முடியாது. இரட்டையுடைய வாக்கு சதவீதம் 100% புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தலைமையிலே நிரூபித்து காட்ட முடியும் என்பதை என்னால் உறுதியாக சொல்றேன்.
40க்கு 20 இருக்கு சார்.
அந்த உரிமை எங்களுக்கு இல்லை தலைவரே. எங்களுக்கு வந்து இந்த நிலவரத்தை சொல்ற உரிமைன்னா நாங்கள் ஃபீல்டில் இருந்தோம். எங்கள் பொதுச் செயலாளர் எங்களை பொறுப்பாளராக போட்டு இப்போ நாங்கள் 10 பேர் நாங்கள் பொறுப்பாளராக பணியாற்றுறதுனால அதை பார்க்குற போது எங்களுக்கு வயிறு எரியுது தலைவரை.
இந்த அணு
2 நாளாக சாப்பிடல தலைவரை. அதை பார்த்ததுலேருந்து அந்த மன உளைச்சல் ஏற்படுது.
இல்லை, அதை எப்படி இது பண்ணிக்கலாம் மட்டும் அதை மட்டும் சொல்லிட்டா நல்லா இருக்கும். மத்தியில் வந்து பாஜகவோட அரசு.
நாளைக்கு வந்து எங்கள் பொதுச் செயலாளர் புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் உங்களை மாதிரி ஊடகத்தை கூப்பிட்டு அறிவிப்பாங்க. நாளைக்கே அறிவிப்பாங்க. எவ்வளோ வந்திருக்குன்னு பார்த்துட்டு அவங்க சொல்லுவாங்க. தமிழ்நாட்டு உரிமைக்கும் தமிழ்நாட்டு நலனுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் எது நன்மையோ அதை இப்போ கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் நிச்சயமாக மக்கள் கொடுத்த அந்த ஆதரவின் அடிப்படையில் அவங்க எடுப்பாங்க.
கொஞ்சம்
இப்போ சமீபத்தில் ஒடிசாவில் பிரதானப்படுத்தி அந்த தமிழர்களுடைய ஆடை வடிவமைப்பை வச்சு ஒரு பிரச்சாரம் பண்ணியிருந்தாங்க.
Okay sir, thank you sir.
அது வந்து தமிழர்களை இழிவுபடுத்துகிற மாதிரி இருக்குதுன்னு சொல்லி சமூக வலைதளங்களில் கருத்துக்கள் பரவுது. நிஜமாவே வந்து பாஜக வந்து தமிழகத்திற்கு எதிரானதா, தமிழர்களுக்கு விரோதமானதா?
இல்லை, அவர் VK Pandian IAS officer, நம்ம மேலூர்காரர் தான். அவங்க மதுரை பக்கத்தில் மேலூர்காரர் தான். இப்போ அவர் போய் அங்கே ஒடிசாவில் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக, அவங்க இல்லத்தரசி ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக ஒட்டுமொத்தமாக நமக்கு நம்ம தமிழர்களுக்கே ஒரு பெருமை தரக்கூடிய ஒரு நிர்வாகத்தில் மக்களுடைய நம்பிக்கை பெற்றிருக்கிறாரு. ஏன்னா அங்கே பிரச்சாரம் பண்ணவங்க எல்லாருமே ஒடிசா முதலமைச்சரை பிரச்சாரம் பண்ணுறதை காட்டிலும் நம்ம தமிழரை தான் பிரச்சாரம் பண்ணாங்க. அப்போ அந்த அளவுக்கு கவனத்தை ஈர்த்திருக்கிறாரு, அவர் சேவை செய்திருக்கிறாரு, மக்கள் மனதில் நிறைந்திருக்கிறாரு. அது நமக்கு பெருமை தான். அதை பொறுத்து கொள்ள முடியாமல் பண்ணுற அந்த பிரச்சாரங்கள் என்பதை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது, அனுமதிக்க முடியாது. உலகத்திலே உலகத் தமிழர்களுக்கு எங்கே ஒரு தலைகுனிவு ஏற்படுத்தினாலும் அதை தமிழினமான நாம் 8 கோடி தமிழர்களும் அதை ஒன்றுபட்டு எதிர்த்து நிற்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய எண்ணம்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.